Hi friends, Tittu Teenu recipe. நம்ம இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்னைக்கு எங்களுக்கு இன்னைக்கு சர்ச்சில் சேல்ஸ் டே கொண்டாட்டம்.
இதுல இருந்து ஒரு எண்ணெய் வாயிட்டு
அதுக்காக இந்த சிக்கன் கிரேவியை நாங்கள் ரெடி பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கழுவி வெட்டி எடுத்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளியை போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச தக்காளியை இதில் ஊற்றிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம இப்போ இதை மூடி வைக்கலாம். அப்போ நல்லா வதங்கி கிடைக்கும். நறுக்கிய பச்சை மிளகு போட்டுக்கலாம். நறுக்குன இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாம் வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
முந்திரி பருப்பு பொடி.
முந்திரி பருப்பு பொடி கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி கிண்டி விட்டுடலாம். இதை மூடி வச்சிடலாம். சிக்கன் எடுத்து கழுவி எடுத்துடலாம். அரைச்சி வச்சிருக்க அண்டி பருப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். திரி வச்சுருக்க தேங்காய் அரைச்சி எடுத்துடலாம். சிக்கனை கழுவி எடுத்துடலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கப் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டாச்சு. இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இது வந்து குழம்பு காணுனால ஒரு நாலு கப்பு தண்ணி விடுறோம்.
எல்லாம் கலந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதிலே மசாலா எல்லாம் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் பொடி போட்டு போட்டுக்கிடுவோம். மல்லித்தூள் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி போட்டுடலாம். வத்தல் போட்டுக்கிடலாம். வத்தல் வந்து உங்கள் தேவைக்கேற்ப போடுங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதில் இப்போ நம்ம இறைச்சியை போட்டு நல்லா கிண்டி கொடுத்துடலாம். நல்லா கறி கொதிச்சுட்டே வருது. இப்போ நம்ம தேவைக்கு உப்பு பார்த்து போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு காஞ்சி வந்திருக்கு. மல்லி இலையும் புதினாயும் தூக்கிக்கலாம். சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிட்டு. இடியப்பம் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கு. குழம்பு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கு.